ஒரு ஜனநாயக நாட்டில் ஊடகத்துறை, அச்சு ஊடகமும் காட்சி ஊடகமும் மிகவும் இன்றியமையாதவை. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று வர்ணிக்கப்படுகின்ற அது சிறப்பாக செயல்பட்டால்தான் மக்களுக்கு கொண்டு சேர வேண்டிய தகவல்களை சரியான முறையில கொண்டு சேர்க்க முடியும். ஒரு காலத்துல வெறும் பத்திரிகைகள் மட்டுமே இருந்தன. இப்பொழுது தொலைக்காட்சி என்ற இந்த காட்சி ஊடகங்கள் வந்ததற்கு பின்னால் செய்திகள் இன்னும் விரைவாக உடனுக்குடன் மக்களை சென்று சேர்கிறது. அந்த வகையில Vasanth TV 18வது ஆண்டில் அடி எடுத்து வைக்கின்றது. செய்திகள் மட்டுமல்ல, அதில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் மிகவும் சுவாரஸ்யமாக, குறிப்பாக பழமையை மறக்காமல் அதில் நிறைய நிகழ்ச்சிகள். அதனுடைய நிறுவனர் திரு வசந்தகுமார் அவர்களுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய உரை அடிக்கடி ஒளிபரப்பப்படுவது கூட பலருக்கு பயன் தருவதாக இருக்கின்றது. பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொல்வார். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான். அந்த வகையிலே Vasanth TV ஜனநாயக நாட்டில் ஆற்ற வேண்டிய ஒரு சீரிய கடமையை செய்திகளை தருவதிலும் மக்களுக்கு பொழுதுபோக்கை தருவதிலும் நல்ல முறையில செயல்பட்டு வருகிறது. அது மேலும் பல ஆண்டுகள் தொடர்ந்து செயல்பட்டு வெற்றி பாதையிலே நடைபெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.